ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேட்டுவ கவுண்டரில் சாஃப்ட்வேர் Doctor பெண்களை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதலாவதாக பெயர் தங்கமணி, படிப்பு MBBS, வேலை கவர்மெண்ட் டாக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 80,000. பிறந்த தேதி 29/10/1992. பிறந்த நேரம் 3:33 PM. பிறந்த கிழமை வியாழன். ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை, லக்னம் மீனம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. இவங்க ஒரே பொண்ணு தான். தந்தை பெயர் சுப்பிரமணியன், தாயின் பெயர் பழனி அம்மாள். வேட்டுவ கவுண்டர்ல கொடுமுடி வேட்டுவருங்க. முகவரி இரட்டை வாய்க்கால், கவுந்தப்பாடி. சொத்து விவரம் 1 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சொந்த வீடு. எதிர்பார்ப்பு Doctor பையனை எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அடுத்ததாக பெயர் காவ்யா, படிப்பு BSc nursing, வேலை நர்சிங் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 30,000. பிறந்த தேதி 9/7/2001. பிறந்த நேரம் 2:39 PM. பிறந்த கிழமை திங்கள். ராசி கும்பம், நட்சத்திரம் அவிட்டம் 4ஆம் பாதம், லக்னம் துலாம். இவங்களுக்கு 2ல செவ்வாய் இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. தந்தை பெயர் தங்கவேல், தாயின் பெயர் மயிலாத்தாள். வேட்டுவ கவுண்டர்ல சரக்கு வேட்டுவருங்க. முகவரி திண்டுக்கல். சொத்து விவரம் 2 ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு படிச்ச நிரந்தர வேலையில் இருக்க பையனை எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. வெளியூரா இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பெயர் மனோ சித்ரா, படிப்பு BE ECE படிச்சிருக்காங்க. வேலை சென்னை இன்ஃபோசிஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 1 லட்சம். பிறந்த தேதி 25/10/1997. பிறந்த நேரம் 9:34 PM. பிறந்த கிழமை சனி. ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம் 2ஆம் பாதம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் குமாரசுவாமி, தாயின் பெயர் ஜெயமணி. பேரண்ட்ஸ் 2 பேரும் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. வேட்டுவ கவுண்டர்ல சுண்ட வேட்டுவருங்க. குலதெய்வம் காளியம்மன். முகவரி நம்பியூர். சொத்து விவரம் பையன் வீட்டுக்காரங்களை நேரில் பார்க்கும்போது சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஐடி பையனை எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அடுத்ததாக பெயர் தேவதர்ஷினி, படிப்பு BSc CT, வேலை சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 25,000. பிறந்த தேதி 6/12/1999. பிறந்த நேரம் 2:30 PM. பிறந்த கிழமை திங்கள். ராசி விருச்சகம், நட்சத்திரம் விஷாகம் 4ஆம் பாதம், லக்னம் மீனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் செல்வராஜ், தாயின் பெயர் மோகனாம்பாள். வேட்டுவ கவுண்டர்ல இளங்க வேட்டுவ கவுண்டருங்க. குலதெய்வம் கரியகாளி அம்மன், மயிலம்பாடி. முகவரி ஈரோடு. சொத்து விவரம் 3 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது போக சொந்த வீடு இருக்குங்க. எதிர்பார்ப்பு சாஃப்ட்வேர் பையனை எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அடுத்ததாக பெயர் நவநீதம், படிப்பு MSc IT, வேலை கோயம்புத்தூர் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 25,000. பிறந்த தேதி 15/11/1998. பிறந்த நேரம் 3:04 PM. பிறந்த கிழமை ஞாயிறு.
ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம் 3ஆம் பாதம், லக்னம் மீனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க, அது போக தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பெயர் சாமியப்பன், தாயின் பெயர் புஷ்பா. வேட்டுவ கவுண்டரில் அந்தி வேட்டுவருங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் 6.5 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு சொந்த வீடு இருக்கக்கூடிய ஒர்க்குக்கு போகிற பையனை எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் சங்கீதா, படிப்பு பிஇ, வேலை சாஃப்ட்வேர் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 45,000. பிறந்த தேதி 24/7/1990. பிறந்த நேரம் 9:26 AM. பிறந்த கிழமை செவ்வாய். ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க, தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பெயர் பெரியசாமி, தாயின் பெயர் தமிழரசி. வேட்டுவ கவுண்டரில் உரிமைப்படை வேட்டுவருங்க. முகவரி ஒட்டஞ்சத்திரம். சொத்து விவரம் 5 ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு பூமி இருக்கக்கூடிய பையனாகவும் சாஃப்ட்வேர் இல்லைன்னா கவர்மெண்ட் ஜாபை எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் ஹரிப்ரியா, படிப்பு MSc CS, வேலை ஐடி பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 30,000. பிறந்த தேதி 21/7/1994. பிறந்த நேரம் 6:47 AM. பிறந்த கிழமை வியாழன். ராசி தனுஷு, நட்சத்திரம் மூலம் 4ஆம் பாதம், லக்னம் கடகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் ரவிச்சந்திரன், தாயின் பெயர் முத்துலட்சுமி. வேட்டுவ கவுண்டரில் சாந்தப்படை வேட்டுவருங்க. குலதெய்வம் குங்கும காளியம்மன். முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் நேரில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு படித்த ஒர்க் பண்ணக்கூடிய நல்ல பையனை எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் திவ்யா, படிப்பு BE CSC, வேலை ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் 65,000. பிறந்த தேதி 26/2/1992. பிறந்த நேரம் 6:45 PM. பிறந்த கிழமை புதன். ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை 4ஆம் பாதம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க ஒரே பொண்ணு தான். தந்தை பெயர் தர்மசாமி, தாயின் பெயர் சரோஜினி. வேட்டுவ கவுண்டரில் பூலுவ வேட்டுவருங்க. முகவரி கோபி. சொத்து விவரம் நேரில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஐடியில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. தோட்டங்காடு இருக்க பையனை எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் ஹரிதா, படிப்பு ME computer science, வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 75,000. பிறந்த தேதி 29/1/1991. பிறந்த நேரம் 1:03 PM. பிறந்த கிழமை செவ்வாய். ராசி கடகம், நட்சத்திரம் புனர்பூசம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் குழந்தைசாமி, தாயின் பெயர் பத்மாவதி. வேட்டுவ கவுண்டரில் மூளை வேட்டுவருங்க. முகவரி கோபிச்செட்டிப்பாளையம். சொத்து விவரம் 3 ஏக்கர் நிலம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சொந்த வீடு 2 இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது போக சைட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு BE MCA MBA படித்த பையனை எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் கௌசிகா, படிப்பு BE MBA, வேலை கோயம்புத்தூர் சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 1.5 லட்சம். பிறந்த தேதி 7/11/1982. பிறந்த நேரம் 6:30 AM. பிறந்த கிழமை ஞாயிறு. ராசி கடகம், நட்சத்திரம் பூசம் 1ஆம் பாதம், லக்னம் துலாம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க ஒரே பொண்ணு தான். தந்தை பெயர் வேலுச்சாமி, தாயின் பெயர் வளர்மதி. வேட்டுவ கவுண்டரில் குன்னாடி வேட்டுவருங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் 13 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
எதிர்பார்ப்பு படித்த நல்ல பையனை எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். Thank you.